வெற்றிகரமான சத்தியம் உக்கிராணத்துவம், செப்டம்பர் முப்பது. அனைவருக்கும் நன்மைகள். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும். மத்தேயு இருபத்தி நான்கு பதினான்கு. பணியாளர்கள் தங்கள் நாயை பணியிடத்திற்கு கொண்டு வர அனுமதிக்கிற நிறுவனங்களின் சதவீதம் எட்டாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இது மூன்று சதவீதமாக இருந்தது. இதற்கு காரணம், பணியிடத்திற்கு நாய்களை கொண்டு வருவது எல்லோருக்கும் ஆறுதல் அளிக்கிறது. ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ள வாய்ப்பை வழங்குகிறது. ஒரு நாயை பணியிடத்திற்கு கொண்டு வருவதில் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல உக்கிராணக்காரராக இருந்தால் எந்த குறைபாடும் இல்லை. மற்றவர்களுக்காக தங்கள் வளங்களை பயன்படுத்துகிறவர்கள் தாங்கள் இயேசுவுக்கு உதவுகிறோம் என்பதை அறிந்து மகிழ்வடைகிறார்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது. நல்ல உக்கிராணக்காரர்களாக இருப்பதின் ஆசீர்வாதங்களில் மட்டும் நாம் கவனம் செலுத்துவதை தேவன் விரும்புவதில்லை. ஆனாலும் பிறர் தேவைகளை சந்திப்பதற்கான வேலைகளை செய்யும்போது அதை அவர் அங்கீகரிக்கிறார் என்பதை நிச்சயமாக அறியலாம். மேலும் நம்மால் மற்றவர்கள் பெறுகிற உண்மையான நன்மைகளை மனதில் வைத்து செயல்படலாம். பணக்கார நாடுகளில் வசிப்பவர்கள் அல்லது சொந்தமாக கார் வைத்திருப்பவர்கள் ஒரு வகையில் வசதியானவர்களாக கருதப்படுகிறார்கள். செல்வந்தர்கள் பற்றி பவுல் பேசுகையில் தாராள மனப்பான்மையை மையமாக வைத்து ஒரு கட்டளையை தெரிவித்தார். நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினெட்டு. தாராளமாக கொடுப்பது அவிசுவாசிகளுக்கு முன்னுதாரணமாக மட்டுமல்லாமல் சுவிசேஷ பணிக்கும் ஊழியத்திற்கும் நிதியுதவி வழங்கவும் திறனளிக்கிறது. இவ்வாறாக உக்கிராணத்துவமானது கொடுப்பவருக்கும் பெறுபவருக்கும் சபையின் ஊழிய பணிக்கும் பலனளிக்கிறது. மேலும் திருச்சபையின் பணி இயேசுவின் வருகையுடன் நெருக்கமாக தொடர்பு பட்டுள்ளது. ஏனெனில் உலகத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படாதவரை அவர் வரப்போவதில்லை. செயலில் காட்டுங்கள். யாராவது ஒருவரிடம் அவர் வளர்க்கிற செல்லப்பிராணி பற்றி பேசி அவரை நண்பராக்குங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா பனிரெண்டு பதினைந்து, கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கு, ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்தொன்பதாம் வசனம். ஆமேன்.